வணக்கம், என் பேர் ஜமுனா, என் பையன் பேர் கவின். இந்த மாதிரி என் பையனுக்கு ஒன்றரை வயசுல காது கேட்காதுன்னு சொல்லி தெரிய வந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு செக் பண்ணி பார்த்தப்போ இந்த மாதிரி காது கேட்கல, நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜே கேட்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு கேம்ப் ஒன்று நடத்துனாங்க மூன்றரை வயசுல. அங்கேயே டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, காது கேட்கல, முதல்ல சர்ஜரி பண்ணிமா, பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சர்ஜரி பண்ணின்னு வந்துட்டோம். மிஷின் போட்டு மிஷினும் போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல்ல சேர்த்த பிறகு தான் இப்போ அப்படின்னு பண்ணாலே கேட்குது. இந்த திரும்பி நீ வேற ஏதாச்சும் சொன்னாலும் கேட்குது. இப்போ இந்த ஸ்கூல்ல சேர்த்ததுனால அவன் நல்லா பேசுறான், என்னை அம்மான்னு சொல்லி கூப்பிடுறான். திரும்பி ஏதாச்சும் ஒன்று சொன்னாலும் அதை ரெஸ்பான்ஸ் பண்றான். அந்த மாதிரி இந்த ஸ்கூல் வந்ததுனால நல்லா ஸ்பீச் வந்துச்சு, பேசுறான். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ என் பையனுக்கு வந்து அஞ்சரை வயசு ஆகுது. போன வருஷம் இதே டேட்ல இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. இப்போ என் பையனுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கிறான், நல்லா பேசுறான்.